திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராணம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க. அலைப்பாயிர நம்ம மன எண்ணங்களோட வேகத்தை கட்டுப்படுத்தி நம்மை ஆட்கொள்கின்ற தலைவனோட திருவடிகள் வெல்க. தெளிந்த மனம், உறுதியான அறிவு, இந்த நிலைதான் இறைவனை அடையிறதுக்கான தகுதி. அதை அடையிறதுக்கான பாதை தான் பக்தி மார்க்கம், யோக மார்க்கம். இதெல்லாம் நம்ம அலைக்கழிக்கிற அந்த மனசை கட்டுப்படுத்தி எண்ணங்களை சீரமைக்க நம்மை ஆட்கொண்ட இறைவனின் திருவடிகளை பணியணும் அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. அடுத்து பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பொய்க்கழல்கள் வெல்க. அதாவது பிறவி என்ற சுழற்சியில இந்த உயிர் பிறந்து இறந்து மறுபடியும் பிறந்து இறந்து இப்படி பல பிறவிகளா தொடராம அதை அறுத்து அதை மாத்திர இறைவனான சிவபெருமானின் வீரக்கண்டை அணிந்த திருவடிகளை பணியணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து புறத்தாருக்கு சேயோன் தம் பூங்கழல்கள் வெல்க. சிவத்தை உணராம இறை சிந்தனைய மனசுல ஏத்துக்காதவங்க இவங்களை எல்லாம் புறத்தார்க்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு எல்லாம் எட்ட முடியா தொலைவில் இருப்பவனான இறைவனின் மலர் பாதங்களை பணிவோம் அப்படின்னு சொல்றார். இதத்தான் புறத்தாருக்கு சேயோன் தம் பூங்கழல்கள் வெல்க. அடுத்து கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. நம்மள மாறி உயிர்களுக்கு அளவிட முடியாத உதவிகளை எம்பெருமான் செஞ்சிட்டு வர்றாரு அப்படிங்கிற உண்மையை உணர்கின்ற உயிர்கள் உண்மையான நன்றி பெருக்கால அவரை கைகூப்பி வணங்கும். அப்படி வணங்கும் போது எம்பெருமான் நம் உள்ளத்துல மகிழ்ச்சியோட இருப்பதை நம்மால உணர முடியும். அப்படிப்பட்ட அரசனின் திருவடிகளை நாம் பணிந்து வணங்கணும் அப்படின்னு சொல்றார். அடுத்து சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. தான் அப்படிங்கிற நினைவே இல்லாம ரெண்டு கையையும் தலைக்கு மேல தூக்கி வணங்குபவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்கச் செய்யும் பெரும் குணம் படைத்தவனின் திருவடிகளை பணிந்து வணங்கணும் அப்படின்னு சொல்றாரு. பிறவி என்னும் பெரும் கடல்ல இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தலைக்கு மேல கையை தூக்கி வணங்குறது பக்குவம் பெற்ற உயிர்களின் இயல்பாகுமாம்.
இதைத்தான் சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. இதுதான் இந்த பாட்டோட அழகான பொருள். Om Namashivaya.